Hi families, எல்லாம் இப்போ mobizen எப்படி டவுன்லோட் பண்ணணுன்னு தெரியல, அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி கேட்குது அப்படின்னீங்களா? ஸோ நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்காக நான் அதை டெலிட் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டுலேருந்து இன்ஸ்டால் பண்ணுறேங்க. பாருங்கள், mobizen screen ரெக்கார்டர்னு போட்டால் அங்கே வந்துடும். ஸோ நான் நான் டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள். டவுன்லோட் ஆனோடனே ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஃப்ரீ ட்ரையல்னு கேட்கும். ஸோ இதெல்லாம் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே ஃப்ரீ ட்ரையல்னு கேட்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒன் மந்த் ஃப்ரீ ட்ரையல் இருக்கும். அதை எடுக்காமல் கீழே நோ ஃப்ரீ ட்ரையல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கிட்டு மேலே இந்த mobizen simple வந்துடும். ஸோ இந்த லோகோ அங்கே வந்தோடனே அதை டச் பண்ணணும். அதை டச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு லோகோ வீடியோ காட்டுதா, அடுத்து வீடியோ இது பண்ணுற மாதிரி காட்டுதா. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ டச் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு கேட்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். அலோடு கொடுத்துட்டு ஒவ்வொன்றுக்கா நான் அலோவ் கொடுத்துட்ருக்கேன். நான் திரும்ப இது வந்து செட்டிங்குள்ளே போங்க. செட்டிங்குள்ளே போயிட்டீங்கன்னாக்கா அந்த ஆப்புக்குள்ளே mobizen app காட்டும். ஸோ அதுக்கு நீங்கள் எனபிள் பண்ணுங்கள். உள்ளே போயிட்டு அலோடு கொடுக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதை கொடுத்துட்டோன்னாக்கா நமக்கு mobizen ready ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் அக்ரியும் கொடுத்துட்டு வெளில வரேன். அந்த லோகோவை டச் பண்ணுறேன். எனக்கு இது ஒர்க் ஆகலைன்றதுனால நான் வெளில வந்துட்டு ஃபஸ்ட்டுலேருந்து அந்த லோகோ டச் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் லோகோ டச் பண்ணது எங்கள் வீடியோ ரெக்கார்டரை காட்டினோடனே இங்கே ஸ்டார்ட் நவுன்னு கேட்குதா. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு வெரிஃபிகேஷன் கேட்குது. ஸோ இது ஆட்டோ கனெக்டட் இருக்குன்னா ஓகே கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப ஸ்டார்ட் now கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காக வீடியோ ஓடாகும். அந்த லோகோவில் பாருங்கள், உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகுறது காட்டும். இப்போ இந்த ஃபோனுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கோ அது அப்படியே அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கும். ஸோ கீழே இந்த பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே நீங்கள் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணலாம். அதுக்கப்புறம் மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே இப்படி தான் ஃபேமிலிஸ். இதை வந்து நம்ம இந்த லோகோ டச் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பவுஸ் மாதிரி காட்டுதுங்க. இதுதான் வீடியோ ப்ளே ஆகிட்டுருக்கு. மேலே பாருங்கள், நம்பர்ஸ் போயிட்டுருக்கா. ஸோ இது ஸ்டாப் பண்ண வீடியோ ஸ்டாப் ஆகிடும். ஸோ அப்புறம் திரும்ப ஆன் பண்ணால் தான் நமக்கு வீடியோ ப்ளே ஆகும். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும், அதை நம்ம வந்து இக்னோர் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கனெக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பவுஸ் பட்டன் இருக்குல்ல, எது டச் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடியோ அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறத்துல நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அங்கே போயிட்டு திரும்ப ப்ளே பண்ணி விட்டுட்டீங்கன்னாக்கா அங்கேருந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகும். ஸோ சிம்பிள் தான் சிஸ்மா, இதெல்லாம் ஈஸியாக பார்த்துக்கலாம். இவ்வளோ தான் சிஸ்மா mobizen எப்படி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.